அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அதே டைலர் அதே வாடகை, கதறி துடிக்கும் இந்து விரோதிகள், சம்பவம் செய்த இந்துக்கள், முருக பக்தர்கள். இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஒட்டுமொத்த இந்து விரோதிகளும் ஓடி வந்து ஐயோ பாருங்க, ஆன்மீகத்தை வைத்து இங்க RSSும் இந்த பாஜக போன்ற அமைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அமீர் உட்பட எக்கச்சக்கமானவங்க கதறிட்டு இருக்காங்க. அவங்க கதறதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் சேர்த்து கதறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு மிக பிரம்மாண்டமா நடந்து இங்க இருக்கக்கூடிய இந்து விரோதிகளினுடைய வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. இரண்டாவது விஷயம், நான் உன்னை கேட்டனா, நான் உன்னை இதை கேட்டனா, இது பண்ணுன்னு சொன்னனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில முதலமைச்சர் mkstalin அவர்களை ஆப்பிரிக்கா பழங்குடியினர்கள் வாழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ அவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. ஏன் இந்த பித்தலாட்டம், ஒரு $30 கொடுத்தா அவங்க யாரை வேணாலும் வாழ்த்தி பாடுறாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி அவங்க உடன்பிறப்புகள் வெளியிட்ட வீடியோ இன்னைக்கு அவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. முதல் விஷயம், மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு. ஒட்டுமொத்த இந்து விரோத கூட்டமும் ஓடி வந்து ஐயையோ ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா நாட்டுக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் நல்லதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணை மூடிட்டு நிரூபிச்சலாம். ஏன்னா இவங்களுக்கு மக்களுக்கு நல்லது நடந்தாவே ஓடி வந்து ஒப்பாரி வைக்கிற கூட்டம் தான் இந்த ஒரு கூட்டம். குறிப்பா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், நீ எதுக்கு வந்து கத்துற? இன்னொரு பக்கம் மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய இயக்குனர் அமீர் போன்ற நபர்கள்லாம் ஓடி வந்து ஓடி வந்து கதறிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த ஒரு கூட்டத்துக்கு எச் ராஜா அவர்கள் சரியான நெத்தியடியை வந்து கொடுத்திருக்காரு.
அல்லோலியா பாபு கேட்கிறார், ஏன் pavan kalyan வர்றாருன்னு. நான் கேட்கிறேன், திரு பீட்டர் அல்போன்ஸ் தமிழர் தானே, ஒத்துக்கிறீங்களா? பீட்டர் அல்போன்ஸ் தமிழரா இல்லையா? அமீரு, ஜவாஹிருல்லா, சாலூர் ஆலூர் ஷானாவாஸ், இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. முருகப்பெருமான் தமிழ் கடவுள். திருச்செந்தூர்ல நடக்கிற முருகப்பெருமானின் குடமுழுக்களை இவங்க எல்லாரும் வந்து நின்று திருநீர் பூசி சாமி கும்பிடுவாங்களா? நான் கேட்கிறேன், திருமாவளவன் என்கின்ற ஒரு தீய சக்தி முஸ்லிம்களை வச்சுக்கிட்டு இந்த முருக பக்தர் மாநாடை எதுக்குறாராம். அந்த முஸ்லிம்கள் இங்க வந்து முருகனை கும்பிடுவாங்களா? இங்க வர வேண்டாயா. திருச்செந்தூர் முருகனுக்கு குடமுழுக்கு நடக்குது, அதுல கும்பிடுவாங்களா உன் கூட வந்து நின்னவங்கெல்லாம்? ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் மொழியின் ரீதியாக இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழர்கள்னு சொன்னா அது இந்துக்கள் தான். ஏன்னா தமிழ் கடவுளை ஏற்றவர்கள் மாத்திரமே தமிழர்கள், மற்றவர்கள் தமிழர்கள் அல்ல. ராஜா சொல்லல, திருமாவளவன் சொல்றாரு. ராஜா சொல்லல, சேகர் பாபு சொல்றார், தமிழ் கடவுள் முருகனை ஏற்காதவர்கள், தமிழ் கடவுள் முருகனை கும்பிடாதவன் எவனும் தமிழன் இல்லைன்னு சொல்ற தைரியம் இந்த அல்லேலியா பாபுவுக்கு, சேகர் பாபுவுக்கு வருமா? ஆகவே முருக பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள், தினந்தோறும் வருகிறார்கள். இந்த தீய சக்திகளுக்கு பதில் அளிப்பார்கள். நன்றி.
கண்டிப்பா அவர் கேட்கறது 100க்கு 100 உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இதையும் மீறி கதறக்கூடிய கூட்டத்திற்கு முருக பக்தர்கள் தரமான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏறத்தாழ மதுரை பாண்டி கோவில் அம்மா திடல் மைதானத்தில் நடைபெறக்கூடிய அந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கான கூட்டம் அங்க நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் pavan kalyan தொடங்கி தமிழகத்தில் அண்ணாமலை முதற்கொண்டு பாஜகவை சார்ந்தவர்கள்லாம் போயிட்டு அங்க இருக்காங்க. இந்து முன்னணி மிகப்பெரிய அளவுக்கான இந்த ஒரு பக்தர்கள் மாநாட்டை நடத்தியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மத்தியில வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். முழுக்க முழுக்க அறுபடை வீடுகளினுடைய மாதிரி வடிவமைப்புகளை அங்க உருவாக்கி வரக்கூடிய பக்தர்களை ஒரே இடத்துல அந்த அறுபடை வீடுகள்லையும் போய் தரிசனம் செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றம் அந்த கோவிலினுடைய அந்த லோகோ, அந்த புகைப்படத்தை மைதானத்தினுடைய மேலே வைத்து இங்க பாருங்க, எங்களுடைய திருப்பரங்குன்றத்தை யாராலும் அசைக்க முடியாது, எத்தனை இந்து விரோத சக்திகள் வந்தாலும் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றத பிரம்மாண்டமா நடத்தி காட்டிட்டு இருக்காங்க இந்து முன்னணி. குறிப்பா இந்த ஒரு மாநாட்டிற்கு ஒத்துழைத்த அத்துணை இந்துக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நன்றி தெரிவித்தே ஆக வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு இந்துக்களினுடைய கடமை இது. ஏன்னா இங்க ஒரு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா சாமி வைத்து இவங்க அரசியல் பண்றாங்க அரசியல் பண்றாங்கன்னு சொல்லியே நம்முடைய கோவில்களை இழிவுபடுத்துறது, கோவிலினுடைய இதிகாசங்களை இழிவுபடுத்துறது, நெட்டில வைக்கக்கூடிய திருநீரை அழிக்கிறது. கேட்டா நாங்கள் மதச்சார்பின்மையோடு இருக்கோம் அப்படின்வாங்க. பார்த்தா கிறிஸ்துமஸ்க்கும் பக்ரீத்துக்கும் ரம்ஜானுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிப்பாங்க. இந்துக்களினுடைய பண்டிகைன்னு வந்தா மட்டும் வாயை மூடிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு இது போன்ற மாநாடுகளை நடத்தி பாருங்க, நீங்க எவ்வளவு தடை விதித்தாலும் எவ்வளவு நீங்க கட்டுப்பாடுகளை விதித்தாலும் முருக பக்தர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்துக்களினுடைய நம்பிக்கையும் இந்துக்களினுடைய கோவில்களையும் அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்றத இந்த ஒரு மாநாடு வந்து பாத்தீங்கன்னா நிரூபிச்சு காட்டியிருக்கு. கண்டிப்பா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெற்றி இந்த மாநாட்டினுடைய அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. கண்டிப்பா இது இந்துக்களினுடைய தன் எழுச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாளா நம்ம கடவுளை என்ன பேசினாலும் காது இருந்தோம், நம்ம செவிடர்களாகவும் வாயிருந்தும் ஊமைகளாகவே இருந்து வாழ்ந்துட்டாங்க. பட் இதற்கு மேல ஒருத்தர் கூட எங்க கோயிலை பத்தி பேச முடியாது, எங்க நம்பிக்கைகள்ல வந்து தலையிட முடியாது அப்படின்றத இந்த ஒரு மாநாடு வந்து பாத்தீங்கன்னா நிகழ்த்தி காட்டியிருக்கு. உடனடியே இங்க இருக்கக்கூடிய அந்த இந்த அமீர் போன்ற அந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் pavan kalyan எங்க நாட்டுக்கு வராரு, இவங்க வெறும் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையும் கடவுளை வைத்து அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதற்கு அமீர் அவர்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது அப்படின்றத இந்த வீடியோவின் மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
இரண்டாவது விஷயம், ஏன் இப்படி நான் உங்களை கேட்டனா, ஏதாவது கேட்டனா, என்ன ஏன் இப்படி கோத்து விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்களையே புலம்ப வைக்கக்கூடிய வகையில ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா அரங்கேறி இருக்கு. அதாவது சில தினங்களுக்கு முன்பு mkstalin அவர்களுடைய புகைப்படத்தோடு ஆப்பிரிக்க நாட்டை சார்ந்தவர்கள் அவரை வாழ்த்தி பாராட்டி நடனம் ஆடி இருந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. செய்தி சேனல்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா அது வீடியோவா வெளியாகி இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு பாருங்க, இவங்க முதலமைச்சரை மட்டும் வாழ்த்த மாட்டாங்க, காசு கொடுத்தா யாரை வேணாலும் வாழ்த்துவாங்க அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய சில பல சங்கிகள் சில பல நபர்கள்லாம் சேர்ந்து வெளியிட்டு $30 கொடுத்தா போதும், அவங்க யாருடைய புகைப்படத்தை கொடுத்தாலும் எடுத்து டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா இந்த உடன்பிறப்புகள் என்னவோ முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்தே இவங்க வந்து வியந்து பாராட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுக்குறீங்களே, இந்த காலத்துல இதெல்லாம் தேவையா? அந்த காலத்துல பரவாயில்ல, ஏதோ சோசியல் மீடியா அப்படின்றது ஒன்று இல்லாமல் இருந்தது, என்ன வேணும்னாலும் உருட்டினாலும் மக்கள் யுனெஸ்கோ அவார்ட் போல எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தாங்க. பட் இப்பெல்லாம் அட்டன் டைமுக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க, நீங்க எங்க போறீங்க, அது எதனால நடக்குது, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, எங்க குரூப் டான்ஸரை வச்சு டான்ஸ் ஆட வைக்கிறாங்க, இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் அதே டைலர் அதே வாடகை அப்படின்ற அந்த டைட்டிலோடு எக்கச்சக்கமான வீடியோக்கள் இப்போ சமூக வலைதளங்களில் உலா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இதுக்கு மேலேயாவது உடன்பிறப்புகள் கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸா யோசிங்க, வேற ஏதாவது பண்ணுங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வேற ஏதாவது யோசிங்க. பழைய டைப்பே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இவங்க தான் பொசுக்குன்னு கண்டுபிடிச்சிடறாங்கல்ல, அப்புறம் யாருக்கு அசிங்கம்? நீங்களே சொல்லுங்க.